om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எத்தனை முறை உனக்கு நல்லது சொன்னாலும் அதை தவிர்த்து விட்டு தாண்டி போனதால் தானே இப்போது எல்லா கஷ்டங்களையும் தலைக்கு மேலே சுமந்துக்கிட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இப்போது துயரப்பட்டு சோர்ந்து போயிருக்க. என் பேச்சை கேட்டு நடக்காததால எந்த பெற்றோருக்கா இருந்தாலும் தன் பிள்ளையின் மீது கோபம் வருவது போல ஒரு இயல்பான வருத்தத்தோடு கலந்த கோபத்தோடு தான் இந்த murugan இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன் செல்வமே. நான் உனக்காக எழுதி வச்ச எத்தனையோ நல்ல விஷயங்களை தவிர்த்து விட்டு இப்போது வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உனக்காக உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்படியும் மன நிம்மதி கிடைக்கும்படியும் நல்லது செய்யறதுக்காக ஓடி வந்திருக்கேன். என்னை நம்பி வாழும் நீ இனி எதுக்காகவும் கவலைப்படுறதை நான் விரும்ப மாட்டேன். நீ மனசுலையும் வாழ்க்கையிலையும் சந்தோஷமா பெருமையோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி உன் கண்ணீருக்கு பதிலாக நான் புன்னகையை தர வந்துள்ளேன் என் செல்வமே. என் மேல நீ வச்சிருக்க பக்தியும் பாசமும் உண்மைதான் எனக்கு தெரியும். ஆனா உன்னையும் மீறி சில எதிர்மறையான மாயைகள் உன்னை ஆட்டி படைக்கிறதால தான் நீ என் வார்த்தைகளை கேட்காமல் கடந்து போகிறாய் அல்லவா? இப்போது உன் நம்பிக்கை தோல்வி அடையக்கூடாதுன்றதுக்காகவே உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையை மாத்தி காட்டுறேன். உன்னை கஷ்டப்படுத்திய தடைகளையும் தடங்கல்களையும் தடை தெரிந்து இப்போ உனக்கான நல்லதை செய்ய போறேன் என் செல்வமே. மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளி பரவும்படி செய்ய போறேன். நீ எந்த அளவுக்கு என்னை அன்பாக நம்பி வணங்கி வாழ்ந்தியோ அந்த அளவுக்கு இனிமே உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தரேன். நீ வேண்டி கேட்ட அனைத்து விஷயங்களையும் உனக்கு நன்மையாக நல்லபடியாக முடிச்சு தரேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் தோல்வி அடையாது என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்ய வந்திருக்கேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. ஒவ்வொரு நாளும் உன் தலைமீது என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. யாராலும் புரிந்து கொள்ள முடியாத உன் கண்ணீரையும் கவலைகளையும் புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan இப்படியே நீ கஷ்டப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். உன் மனசுக்குள்ள நீ அடக்கி வச்சிருக்கிறது கவலையும் கஷ்டமும் மட்டுமல்ல, நம்பிக்கையையும் தானே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை வெளிக்கொண்டு வா. அதன் மூலமா நிச்சயம் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னை காக்க உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த புன்னகை காலமாக நான் மாற்ற வந்திருக்கேன். இனி உன் குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே.
உன் முயற்சிக்கான பலன்கள் தாமதமாக ஆயிருக்கே தவிர ஒருபோதும் தவறாகி போகாது. உன் வீடு தேடி வந்த உன் அப்பன் murugan நானே இனி எல்லாவற்றையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு நீ கவலைப்படாத. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கைய இறுக்கமா வச்சுக்கோ என் செல்வமே. உன் பக்கத்துல உன் கூடவே நான் இருந்து உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே நிலைச்சு இருக்கும்படி செய்ய போறேன். நீயும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா முன்னேறிப்போ. நிச்சயமாக உன்னால இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். நீ என்கிட்ட வந்து எதுவும் கேட்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உன் தேவைகள் அனைத்தையும் தக்க நேரத்தில் உரியதாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நம்பிக்கையோடு என்னை வணங்கும் உனக்கு மனசுல எந்த அளவுக்கு ஆசை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஆசைப்படுற அனைத்து விஷயங்களையும் வெகு சீக்கிரமாக உன் வாழ்க்கையில வெற்றிகரமா முடிச்சு கொடுத்துட்றேன். பொறுமையோட என் வார்த்தைகளை தினமும் கேளு. நம்பிக்கையோட என் பாதத்தை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறு. நீ செய்யும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறிந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் நம்பிக்கை தளராமல் இருந்தால் என் அருள் நிச்சயமாக உன்னை வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் கொண்டு சேர்க்கும். முதல்ல நல்லது நடக்குமான்ற சந்தேகத்தை கைவிடு. நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோட எல்லாரிடமும் அன்பை செலுத்த தயாராகு என் செல்வமே. உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட அதிக மகிழ்ச்சி உடையதாக மாறப்போகுது. இந்த murugan உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த நல்ல நேரமும் காலமும் இப்போது கூடி வந்துருச்சு என் செல்வமே. இத்தனை நாட்கள் நீ எதற்காக காத்திருந்தியோ அந்த காத்திருப்புக்கான பலன் இனிமே உன் கைகளில் வந்து சேரும். மிகப்பெரிய மங்களகரமான நல்ல விஷயத்தையும் இந்த murugan உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன் மனசை வருத்திய உன்னை கஷ்டப்படுத்திய எல்லா விஷயங்களும் முடிவுக்கு வரும். உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு கவலைப்படாத. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். நல்ல கஷ்டத்தோடு இருந்த உனக்கு இப்போது நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையப்போகுது. சோதனைகளை பார்த்து நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமா உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களா நான் மாற்ற போறேன். நீயாகவே எதிர்மறையாக யோசிச்சு உன்னை தாழ்வாக நினைக்க வேண்டாம். அதுக்கு பதிலா உன்னை உயர்வாக நினை. நம்பிக்கையை உனக்குள்ள அதிகமாக்கிக்கோ. உன் முயற்சிக்கு உரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை சோதிப்பவர்களும் உனக்கு எதிராக இருந்தவங்களும் இப்போ உனக்கு ஆதரவா மாறுவாங்க.
உன் வாழ்க்கையில இனிப்பான நல்ல மாற்றங்களை நான் வரவழைக்கிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கையோட மன உறுதியோட நீ பொறுமையாக இருந்தாலே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உயர்வு வரும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கை உயர்வு பெறுவதற்கும் வெற்றி அடைவதற்குமான நேரம் ஆரம்பமாயிடுச்சு. நீ செய்த நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமையை விளைவிக்கும் உறவுகளும், நீ நம்பிக்கை வச்சதையே பயன்படுத்திக்கிட்டு உன்கிட்ட பாசம் காட்டி ஏமாத்தின மனிதர்களும் யார் என்பதை நீ புரிந்து கொள்ளும்படி இந்த murugan ஒரு அற்புதத்தை செய்ய போறேன். நீ நினைச்சாலும் இந்த உலகத்துல யாரையும் திருத்த முடியாது. யாரும் அவ்வளவு சுலபமா திருந்துறவங்களோ மனசு மாறுறவங்களோ கிடையாது. சில பேருடைய பிறவி குணமே அப்படி இருக்கும்போது யாரையும் உன்னால் திருத்த முடியாது தானே. உன் வாழ்க்கையில நீ எல்லாரையும் நம்பி நம்பி மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்ததாகவும் கொள்ளாம எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தது மட்டும்தானே இத்தனை காலமாக இருந்தது. இனிமேலாவது யாரையும் நம்பி ஏமாந்து போகாம இயல்பாகவே மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ தயாராகு. உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மனசுக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்க இந்த murugan இருக்கேன்றத முதல்ல நீ நம்பணும் என் செல்வமே. முதல்ல உன் உடம்ப பாரு, உன் மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. இனி ஒவ்வொரு நாளும் உன்னை சிரிப்பும் சந்தோஷமுமா மகிழ்ச்சியுமா பார்க்கணுன்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். அதனால தான் இனிமே எதுக்காகவும் கவலைப்படக்கூடாதுன்னு கோபத்தோட உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ பொறுமையாக அமைதியாக இருந்தாலே நான் ஒவ்வொரு நொடியும் உனக்கான நன்மைகளை மிக பெரிய அளவில் செஞ்சு உன்னை நோக்கி கொண்டு வருவேன் என் செல்வமே. இப்போதுதான் உன் வாழ்க்கை சரியான பாதையில போயிட்டுருக்கு. அதனால பயப்படாம தைரியமாறு. காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறும்படி உனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நான் செஞ்சு தரேன். சரியான மனிதர்கள் மூலமாக உனக்கு சரியான உதவி கிடைக்க பெறுவாய். எந்த விஷயத்திலும் எதுக்கும் அவசரப்பட வேணாம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை தரும்படி நான் செய்கிறேன். நீ திட்டமிட்டதை விட இனி எல்லா நிகழ்வுகளும் நல்ல நிகழ்வுகளாக துல்லியமாக நடக்கும். என் அருளும் என் துணையும் இனி எப்போதும் உன்னை காப்பாத்திக்கிட்டே இருக்க போகுது. இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையவே ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில எந்த தவறும் நிகழாத அளவுக்கு அனைத்தையும் சரியாக சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். உன் மனசுல இருக்க சந்தேகமும் பயமும் உண்மை கிடையாது. நீயாகவே எதிர்மறையாக எதையும் யோசிக்காதே. நான் உனக்காக ஏற்கனவே நிறைய நல்லதை செஞ்சு கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். அதற்கேற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். உனக்கு ஒரு வெற்றி பாதையை தந்து உன்னை உயர்த்த நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா உன் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். உன் மனசுல இருக்க தேவையற்ற சிந்தனைகளை விலக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன் என் செல்வமே.
தெளிவும் தைரியமும் பெற்று நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். இந்த வேலும் மயிலும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்னு நம்பு. என்னுடைய ஆழமான அருள் உனக்கு இனி கிடைக்க போகுது. நீ வேண்டிய வரங்களையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து நீ எதிர்பார்த்த காரியங்களையும் நான் வெற்றிகரமாக முடிச்சு தரேன். இது எப்படி நடந்ததுன்னு நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் அதிசயங்களாக நிகழப்போகுது. உன் குரலில் நம்பிக்கை மேலோங்க, உன் பாதையில் ஒளி பெருக என் ஆசீர்வாதம் உன்னை சுற்றி வரும். எந்த விஷயம் தாமதமாகுதுன்னு யோசிச்சு கவலைப்பட்டியோ அதை சீக்கிரமே சரியா சிறப்பா உன் கண்ணு முன்னால நடத்தி கொடுக்குறேன். நீ எழுந்து நிற்குவதற்கு உனக்கு தேவையான வலிமையை தருபவன் நான் தான். அதனால ஒருபோதும் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. அதிர்ச்சிகளை விட ஆசீர்வாதங்களை அதிகமாக நம்பு. என் ஆசீர்வாதம் உனக்கான அதிர்ச்சிகளை கூட காணாமல் போக செஞ்சிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் தொடங்கும்படியும் நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். என் அருள் இனி எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். வேலும் மயிலும் சேவலும் உன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு பாதுகாப்பாக வந்து நிற்கும். நீ கேட்டால்தான் நான் உனக்கு உதவி செய்வேன் இல்லை, நீ மனசுல யோசிச்சாலே உனக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக உதவி செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. உனக்கு என்ன தேவைங்கிறதே நீ சொல்லும் முன்பாகவே நான் அறிவேன். அதற்கேற்றாற் போல எல்லா வேலைகளையும் செஞ்சு உன் மனசை நான் சந்தோஷமா ஆக்கி கொடுக்குறேன். நீ எதிர்பார்க்குற எல்லா வாய்ப்புகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் காலம் வந்துருச்சு. வேலின் சக்தியும் மயிலின் காவலும் சேவலின் ஜெயமும் எப்போதும் உன் கூட உனக்கு துணையா இருக்கும். எந்த இருளிலும் உன்னை நான் தனியா விட்டுற மாட்டேன். நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தருவேன். இப்போது நடப்பது எதுவும் உனக்கு புலப்படாதது போல இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அதை நல்ல விதமா நடத்தி தர்றேன். ஊரும் உலகமும் உனக்கு பயத்தை உண்டாக்கினாலும் என் நாமம் எப்போதுமே உனக்கு துணையாகவே இருக்கும். நீ ஏணிப்படியா அடுத்தவங்களை ஏத்துறதுக்கு உதவியாக தானே இத்தனை காலம் இருந்தாய். இப்போது நீயே அந்த ஏணிப்படியில் ஏறி போற காலம் வந்துருச்சு. எல்லாவற்றையும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியா நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன்னுடைய அனுபவங்கள் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அது நடக்கலையே இது நடக்கலையேன்னு கவலைப்படாம பயப்படாம எது நடக்குதோ அதை வெற்றியாக மாற்றிக்கொள்ள தயாராகு. என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். இன்றிலிருந்து பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றா வரப்போகுது. உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உன் மன தைரியம்தான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்பதை மறந்து விடாதே.
உன் நல்ல வார்த்தைகளை பேசும் நல்ல மனசுக்காகவே உன் செயல்களில் தொடர்ந்து வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல நல்லதாகவே உன் வாழ்க்கையில நடக்கும்.